திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை ஐந்தாவது பாடல். மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏல குழலி பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவையோட அஞ்சாவது பாடல்ல தூங்கின்னு இருக்கக்கூடிய தோழி இன்னும் எழுந்துக்கல. ஆனா அவ முழிச்சுட்டு இருக்கறச்சே சுவாமியை பத்தி நிறைய புகழ் பேசுவாளாம். நமக்கு சுவாமியோட அருள் கிடைக்கும், நம்ம சுவாமியை நேரா பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான புகழ்களை பேசிகிட்டே இருப்பாளாம். அதனால இந்த எழுப்பக்கூடிய தோழி அந்த தோழி கிட்ட இதெல்லாம் சொல்லி எழுப்புறா. மாலரியா நான்முகனும் காணா மலையினை. பிரம்மாவும் பெருமாளும் சிவபெருமானுடைய முழு உருவத்தையும் பார்க்கணுங்கிற ஆசையில பிரம்மா சுவாமியினுடைய திருமுடிய தேடிண்டு மேல் லோக்கங்களுக்கு போய் பார்க்கிறார். அப்ப பிரம்மாவுக்கு சுவாமியினுடைய திருமுடி தரிசனம் கிடைக்கல. எவ்வளோ தூரம் மேல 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 போனாலும் சுவாமியினுடைய திருமுடியை அவரால் பார்க்க முடியல. பெருமாள் பாத்தாள லோகங்களெல்லாம் தோண்டிண்டு போய் சுவாமியினுடைய திருவடியை பார்க்கணும்னு தேடுறார். அவர் கீழே ரொம்ப தோண்டி தோண்டி போயிட்டே இருக்கார். சுவாமியினுடைய திருவடி தரிசனம் கிடைக்கல. அப்படி தேவர்களுக்கே கிடைக்காத நீண்டு நெடிய ஒரு வஸ்துவா இருக்கக்கூடிய சிவபெருமான் மலை வடிவினா இருக்கான். அண்ணாமலை சொல்றோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சிவபெருமான தேவர்களாலேயே பார்க்க முடியல, நம்மளால மட்டும் எப்படி பார்த்துட முடியும்? நமக்கு மட்டும் எப்படி கிடைச்சிடும்? இந்த பூலோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நமக்கு எப்படி அவரை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்கும்?
இதெல்லாம் கிடைக்கும்னு நீ பொய்களா பேசின்னு இருக்க, நம்ம பார்த்துட முடியும் அப்படின்னு நீ பொய்ய பேசி அதுல பால் எப்படி தித்திக்குமோ தேன் எப்படி தித்திக்குமோ அந்த தேன் ஒழுக பேசுவான்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இந்த தோழி பேசுவாளாம் முழிச்சுட்டு இருக்கும் பொழுது. அப்படி இந்த பால் தித்திக்கிற மாதிரி தேன் ஊறி எப்படி தித்திக்குமோ அந்த பேசுறைய தவிர நீ ஒரு வஞ்சகி, பேச்சில மட்டும்தான் இருக்கு, செயல்ல ஒன்றும் காணும், நீ இன்னும் எழுந்துக்க மாட்டேங்கிற, அதனால வந்து உன் கதவை தர, உன் வாச கதவை தொற அப்படின்னு கூப்பிடுறா. ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். இந்த மண்ணுலகம் விண்ணுலகம் மற்ற உலகங்கள் எல்லாமே எவ்வளோ பெரிய அண்டங்களா இருந்தாலும் சுவாமிய தெரிஞ்சுக்க முடியாது. அப்படிப்பட்ட புகழ் வாய்ந்த அழகு வாய்ந்த அந்த சிவபெருமான் நம்மளோட குற்றங்களெல்லாம் பொருட்படுத்தாம, நம்ம செஞ்ச தப்பெல்லாம் கண்டுக்காம அப்படின்னா அது ஒரு தாயிற் சிறந்த தயாவான தத்துவன்னு சொல்லுவார் இல்லையா மாணிக்க வாசகர். அப்படி அந்த குழந்தை தானே செய்யறது அப்படின்னு நம்மளை மன்னிச்சு விட்டுடுவாராம். அதனால நம்மளை சீர்படுத்தி, நம்மளோட தப்புகளெல்லாம் சுவாமி அதை சீர்படுத்தி நம்மளை எப்படி ஒழுங்குபடுத்திருக்காங்கிறத நம்ம அதை உருகி பாடணுமா. நம்மளை ஒரு நிலைக்கு கொண்டு வந்ததுனால நம்ம அவனை பத்தி பாடணும். நாங்க எப்படி சிவனே சிவனேன்னு ஓலமிட்டுண்டு வந்தா கூட நீ வந்து உணரமாட்ட, அப்படி தூங்கின்னு இருக்க, நீ உனக்கு தூக்கத்துக்கு பிரதானம் வச்சுன்னு இருக்க. சிவனே சிவனேன்னு ஓலமிட்டுண்டு வந்தா கூட உனக்கு கேட்காது போல இருக்கு. ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். எப்படி தூங்கின்னு இருக்காளாம், தலைக்கு நன்னா அலங்காரம் பண்ணிண்டு தூங்கின்னு இருக்காளாம். அப்படி தூங்கக்கூடிய பெண்ணே, இந்திராதி தேவர்களாலேயே பார்க்க முடியாத ஒரு வஸ்துவை நம்மளால பார்த்துட முடியும்னு ஒரு பொய் பேசி தேன் ஒழுக பேசி வஞ்சகியா இருக்கிற நீ உன்னோட வாசக்கதவை தர, நம்மளுடைய குற்றங்களெல்லாம் சீர்படுத்தி நம்மளை ஒழுங்குபடுத்தின பெருமான நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம பாடணும். நாங்க எவ்வளவுதான் ஓலமிட்டு சிவனே சிவனேன்னு கூப்பிட்டுண்டு வந்தா கூட உன் காதுல விழாதபடிக்கு உன் தலையெல்லாம் சிக்க அலங்காரம்லாம் பண்ணிண்டு நன்னா தூங்கிட்டு இருக்க, அதனால உன்னோட கதவை நீ தொற, தாமச குணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறா.
சாத்விகம், ராஜசம், தாமசம்னு 3 குணங்கள் உண்டு. சாத்விக குணம் அப்படின்னா ரொம்ப சாந்தமா இருக்கிறது, பொறுமையோட இருக்கிறது. ராஜச குணம் அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் அவளுக்கு அந்த ஒரு ஆணவத்தோட இருக்கும், நம்ம தான், நம்மளாலதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ராஜச குணம் அதுக்கு பேர். தாமச குணம்ங்கிறது சோம்பேறியா இருக்கிறது, ஒரு சோர்வாவே இருக்கிறது. அப்படி இந்த தாமச குணத்தை விட்டுட்டு வந்தாதான் உனக்கு இந்த சுவாமியினுடைய ஒரு சின்ன துளியாவது அவனை உணர்றதுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். அதனால நீ எழுந்து வந்து உன் கதவை தர அப்படின்னு சொல்றா இந்த தோழி 5வது பாட்டுல. திருச்சிற்றம்பலம்.